நமது ஃபாலோவர்ஸ் அனைவருக்குமே இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த இனிய புத்தாண்டு தொடக்க நாளிலேயே இன்றைய முதல் விற்பனை பதிவாக நம்ம பார்க்க இருப்பது ஒரு அழகான காரி மறை நாட்டுப்பசு. அதனுடைய நான்காம் ஈத்து தற்போது எட்டு நாட்கள் ஆகக்கூடிய ஒரு செவலை மர நிற ஒரு அழகான கிடேரி கன்று. பசுவும் கன்றும் வந்து பார்த்திங்கன்னா சுழி சுத்தம். குணம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பச்சை குழந்தை போல் ஒரு ஒரு அவ்வளோ ஒரு அமைதியான குணம். ஆண்கள் பெண்கள் இருபாலருமே கால் அணைக்காமலேயே கறவை எடுக்கலாம். சுத்தமாக மடிக்கூச்சம் என்பதே கிடையாது. மிக மிக சாதுவான ஒரு நல்ல காரி மறை நிற நாட்டு பசு தான் இது. இதனுடைய கறவை திறன் வந்து பார்த்திங்கன்னா காலை கன்றுக்கு போக ரெண்டு லிட்டர், சாயந்தரம் வந்து கன்றுக்கு போக ஒன்றரை லிட்டருக்கு குறையாத அளவில் கறவை இருக்கும். நல்ல தீவன மேலாண்மை இருக்கும்போது நாங்கள் சொல்லும் அளவிற்கு கூடவே வந்து கறவை இருக்கும். சுழி விவரங்களை பொறுத்த வரைக்கும் நெற்றி, கொண்டை மற்றும் முதுகு மூன்று இடங்களுமே மாட்டுக்கும் சரி கன்றுக்கும் சரி தலா ஒரு ஒரு சுழிகள் மட்டுமே அந்த ஸ்தானத்தில் அமைந்துள்ளது. மடிக்காம்புகள் நல்ல பூங்காம்பு மடி தான். மடிப்பையும் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மடிப்பை இருக்கிறது. இது வந்து காலை கறவை எடுத்ததற்கு பின்னாக இருக்கக்கூடிய ஒரு மடி தான் இப்போ நீங்கள் பார்க்குறீங்க. இந்த அழகான காரி மறை நான்காம் ஈத்து கிடேரி கன்றுடன் கூடிய இந்த நாட்டு பசு உங்களுக்கு பிடித்திருந்ததுன்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய எங்களுடைய தொடர்பு எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. வழக்கம் போல் நாம் வந்து தமிழ்நாடு முழுவதும் வாகன வசதியும் ஏற்படுத்தி கொடுக்குறோம். தொடர்ந்து பாருங்கள். நம்முடைய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கோங்க. இதுவோ இனி வரும் பதிவில் வரக்கூடிய எந்த ஒரு நாட்டு பசுவோ கன்றோ உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனடியாக எங்களுக்கு தொடர்பு கொண்டு பேசுங்க. தொடர்ந்து எங்களை நம்பி எங்களுக்கு கொடுத்து வரும் உங்களுடைய உங்கள் அனைவருடைய ஆதரவுக்கும் வரவேற்பும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள் பல.